بسم الله الرحمن الرحيم.
அடுத்ததாக அன்பிற்குரிய சகோதரர்களே, அதுவும் முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கிறது, ஒவ்வொரு வீட்டிலேயும் ஏற்படக்கூடிய பிரச்சனையாகவும் இருக்கிறது. என்னவென்றால், எங்களுடைய டாய்லெட்டுகளை கிபிலாவின் பக்கம் அமைத்து விட்டோம், இதில் மார்க்கத்தின் தீர்ப்பு என்ன? அல்லது நாங்கள் வீடு கட்டப் போகிறோம், கிபிலாவின் பக்கம் எங்களுடைய டாய்லெட்டுகளை அமைத்துக் கொள்ளலாமா என்று கேட்கின்றார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் பல செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து பார்க்கலாம். முதலாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்கிறார்கள், நீங்கள் கிபிலாவை முன்னோக்கியோ அல்லது கிபிலாவை பின்னோக்கியோ மலஜலம் கழிக்கின்ற வேலை பார்க்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் தடை செய்த ஹதீதை நாங்கள் புகாரி முஸ்லிமிலே பார்க்கிறோம். இது ரசூலுல்லாஹ் உம்மத்திற்கு சென்ன ஒரு விடயம். முன்னோக்கி குந்தவும் வேண்டாம், பின்னோக்கி கிபிலாவை பின்னோக்கியும் நீங்கள் குந்த வேண்டாம், மலசலம் கழிப்பதற்கு தடை வந்திருக்கிறது. இது பொதுவாக வந்த விஷயம். அதே மாதிரியாக மற்றொரு ஹதீஸ் வருகிறது. என்னவென்றால், அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் சிரியாவிற்கு சென்றோம், ஷாமிற்கு சென்றோம். அங்கே போன போது அங்குள்ள பாத்ரூம்கள், மலஜலம் கழிக்கிற இடம் கிபிலாவை நோக்கி கட்டப்பட்டதாக இருந்தது. அதனால் நாங்கள் எங்களுடைய தேவையை நிறைவேற்றுகின்ற போது கிபிலாவை நோக்கி இருக்காமல் சற்று சாய்ந்து, முடியுமான அளவுக்கு சாய்ந்து எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றினோம். பின்னர் நாங்கள் இஸ்திக்பார் செய்து கொண்டோம் என்று அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு தடை செய்ததால். இவ்வாறு ஹதீஸ் வருகிறது. இதேவேளை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அவர்கள் ஒரு தேவை நிமித்தம் தனது சகோதரி ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹாவோட வீட்டுக்கு மேலே ஏறினார்கள். நபிகளாருடைய மனைவி ஹப்சா. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீட்டினுடைய மறைவான வெளியிலே மறைவான இடத்திலே தனது தேவையை நிறைவேற்றுவதை கண்டார்கள். அது ஒன்றுக்கு போகலாம், ரெண்டுக்கு போகலாம், சரி. அந்த வேளையில் ரசூலுல்லாஹினுடைய பின்புறம் கிபிலாவை நோக்கி இருந்தது. கிபிலாவை பின்னோக்கி இருந்த நிலையில், அப்படி என்றால் அவருடைய முகம் எங்கே இருக்கிறது? பைத்துல் மக்தஸ் ஏரியாவை நோக்கி இருந்தது. இவர் கிபிலாவை பின்னோக்கியதாக இருந்தார்.
வந்திருக்கிறது. எனவே இந்த செய்தி இதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர் கண்டதை வைத்து அவர் ஒரு முடிவெடுத்தார் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் சொன்னதாக செய்தி வருகிறது, ஆனால் நான் கண்டேன் நபிகளார் இப்படி செய்தார்கள் என்று அவருடைய அந்த கருத்தை வைத்து அதாவது பின்னோக்கலாம் முன்னோக்கலாம் என்று அவர் ஒரு விளக்கத்தை வழங்கிக் கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. இதேவேளை இன்னும் ஒரு செய்தி வருகிறது, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் வருகிறது. அதுவும் முஸ்னத் அகமதிலே இன்னும் பல கிரந்தங்களிலே வருகிறது. அதிலே வருகிறது, அவர்கள் கூறுகிறார்கள், அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்திருந்தார்கள், கிபிலாவை முன்னோக்குவது பின்னோக்குவதை தடை செய்திருந்தார்கள். என்றாலும் அவர்கள் மரணிப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முந்தி நான் கண்டேன், அவர்கள் தனது தேவையை கிபிலாவை நோக்கி நிறைவேற்றியதை நான் கண்டேன் என்று கூறுகிறார்கள். இந்த அறிவிப்பு சில இமாம்கள் அதை விமர்சனம் செய்வதற்கு இடம்பாடு இருந்தாலும் பொதுவாக இது இந்த அறிவிப்பு ஒரு ஆதாரமான ஒரு நடுத்தரமான ஹசனான ஒரு ஹதீஸ். அதில் வரக்கூடிய விமர்சனத்துக்குரிய அறிவிப்பாளரை பற்றி மிக விரிவாக ஒரு பார்வை பார்த்ததன் பின்னர் தான் அதை கூறுகின்றோம். அந்த அடிப்படையில் அது ஆதாரமான ஹதீஸ் என்று நிறைய இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள். இங்கே ரெண்டு ஜாபிர் ரலியல்லாஹு தொட்டும் வருகிறது ஒரு செய்தி, அதிலே கிபிலாவை நோக்கியதாக என்று வருகிறது. உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு தொட்டும் கிபிலாவை பின்னோக்கியதாக என்ற செய்தி வருகிறது. இது ரெண்டு நபிகளாருடைய நடவடிக்கை, அதுவும் தான் மரணிப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னியதாக என்ற செய்தி வருகிறது. இதை வைத்து இவ்வாறு என்ன இமாம்கள் இப்போது தீர்வெடுக்கிறார்கள் என்றால், பல கருத்துகளில் இமாம்கள் பிரிகிறார்கள். அவர்கள் விளக்கம் கொடுக்கிற போது முதலாவது கருத்து, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு தடை செய்துட்டார்கள், சொல்லால் தடை செய்தது. அதன் அடிப்படையில் அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு அவர்கள் சிரியாவிற்கு போன போதும் நபிகளாருடைய அந்த நடவடிக்கையில் தான் நாங்கள் கையாண்டோம். அங்கே இப்படி இப்படி எல்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள், அங்குள்ள டொய்லெட்டுகளை மாறி கட்டி கிப்லாவை நோக்கி கட்டியிருந்தார்கள், நாங்கள் இஸ்திக்பார் செய்யக்குள்ளா இருந்தோம் என்று. சரி, எனவே ரசூலுல்லாஹ் சொன்னது உம்மத்துக்குரிய வழிகாட்டல். அப்ப அவர் இப்படி செஞ்சிருக்கிறார் என்று கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கருத்து கொண்டவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்துக்கு ஒன்றை சொல்லிவிட்டு பின்னர் இவர்கள் இவ்வாறு செய்தார்கள் என்கிறது அவருக்குரிய தனிப்பட்ட காரியமாக இருக்கலாம்.
ஏனென்றால் மலஜலம் கழிக்கிறது என்கிறது ஒரு மறைவிலே நடக்கக்கூடிய ஒரு காரியம். அது அப்துல்லா பின் உமர் அலி அவர்கள் வீட்டில் ஏறவில்லை என்றால் கண்டுகொள்ள முடியாது. ஒன்று, அது ரசூலுல்லாவிற்கு விதிவிலக்காக இருக்கலாம். அம்மா ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் கண்டது அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரோடு இருக்கக்கூடிய நேரத்திலோ ஏதோ ஒரு நேரத்தில் அதை கண்டிருக்கிறார். கண்ட விதம் எதுவாறு என்று சொல்லவில்லை. என்றாலும் நபிகளாருடைய சொல் அவருடைய செயல் இரண்டிலேயும் ஒத்துப்பார்க்கின்ற போது அது ஒரு அவருக்கென்று ஒரு தனிப்பட்ட விடயமாக இருக்கலாம் என்று இவ்வாறு விளக்கம் கொடுக்கிறார்கள். இது ஒரு அறிஞர்களுடைய கருத்து. அப்படி என்றால் நாம் அவ்வாறு செய்யக்கூடாது, அது நபிகளாருக்கு மட்டும் விசேஷமானது என்று ஒரு முடிவு. இரண்டாவதாக இன்னொரு முடிவை அறிஞர்கள் இவற்றை வைத்தெடுக்கிறார்கள். என்னவென்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், தடை செய்திருக்கிறார்கள். அந்த தடை அதாவது திறந்த வெளிகளுக்கு சம்பந்தமானது. நீங்கள் வயலிலே அல்லது திறந்த ஒரு இடத்திலே முன்னுக்கு எந்த தடையுமே இல்லாத நிலையில் நீங்கள் குந்த போகிறீர்கள். அப்படியாக இருந்தால் அந்த தடை அப்படியே இருக்கும். தடை தடைதான். உங்களுடைய வீட்டுக்குள்ளே நாலு செவர், உங்களுடைய அதாவது வீட்டுக்கு பின்னர் நீங்க கட்டக்கூடிய அந்த டொய்லெட் ஏற்பாட்டுக்கான அந்த அறையாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஒரு வாகனத்தை ஒரு தேவைக்கு வச்சு அல்லது ஒரு மரத்துக்கு முன்னுக்கு இருந்து ஒரு மறைவிலே இருந்து செய்கிற போது முன்னுக்கு ஒரு தடை வருகிறது. எனவே அந்த தடை இருந்தால் என்ன செய்யலாம்? வீட்டிலே இப்னு உமர் ரலியல்லாஹு கண்டது வீட்டிலே, மேலே ஏறியதால் வெளியிலே மறைவு. எனவே அது கட்டுமானம் முன்னுக்கு இருந்ததால் அது இருப்பது என்னது? அனுமதி. அப்ப நபிகளார் தடுத்ததுங்கிறது வெட்ட வழியிலே நாம் இவ்வாறு அமைச்சுக் கொள்வதைத்தான் தடுத்தார்கள். கட்டுமானம் இருந்தால் சரியே, அதுக்கு தடை இல்லை. இவ்வாறு தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அது மாதிரி ஜாபிர் ரலியல்லாஹுடைய செய்தியில வாரதும் அது முன்னுக்கு ஒரு தடை இருந்திருக்கலாம். ஏனென்றால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுக்கு செயல் மாறுபட மாட்டார்கள். எனவே பொதுவாக அந்த காலத்தில் நபீன காலத்திலே எல்லா வீட்டிலேயும் என்ன இல்லை, இது போன்ற சந்தர்ப்பங்கள் இல்லை. நமது வீட்டில் இருக்கிற இந்த காலத்தில் எல்லாருக்கும் வாய்ப்பு இருந்தது. அந்த காலத்தில் நாம சுருக்கமாக செல்ல போன அவர்கள் பாத்ரூம் தேவைக்காக குறிப்பா பெண்களும் என்ன செய்வார்கள், வெளியிலே பல மக்களுடைய கண்ணு கட்டாத தூரங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த மரங்கள் செடி கொடிகளுக்குள்ளே மறைந்து தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தாலுங்கக்கூடிய செய்தியை எல்லாம் நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அதை கருத்தில் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பார்கள், இது கட்டடத்துக்கு உட்பட்டது என்று இரண்டாவது விளக்கம் கொடுபடுகிறது. இது தவிர இது தவிர சில இமாம்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த அதாவது ஜாபிர் அலி அல்லாஹ்வுடைய செய்தியை ஆதாரமாக கொள்ளாத சிலர் என்ன செய்கிறார் என்றால், பின்னோக்கி செய்யலாம், பின்னோக்கலாம், முன்னோக்க இயலாது. அப்துல்லா பின் உமர் அலி அல்லாஹ் கண்டது என்ன? ரசூலுல்லாஹ் கிப்லாவை பின்னோக்கியதாக தன் தேவையை நிறைவேற்றினார்கள், அதனால் பின்னோக்குவது அனுமதியாகும் என்று சாலிஹ் அல் உசைமீன் போன்றவர்கள் சொன்ன கருத்தை ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொன்ன கருத்தை நாம் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ் தடை செய்தது ரெண்டு, முன்னோக்குவதும் பின்னோக்குவதும். இதில் அவர்களை தொட்டு வந்திருக்கிறது என்ன? அவர்கள் பின்னோக்கி இருந்திருக்கிறார்கள், அதனால் பின்னோக்கியது அனுமதி, முன்னோக்குவது அனுமதி இல்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் ஒருவர் கிபிலாவை நோக்கி துப்புறது தடை செய்ய வந்திருக்கு. உதாரணமாக அவர் கிபிலாவை நோக்கி துப்ப இயலாது, அதனால் எதிர்பக்கம் கிபிலாவின் பக்கம் தன் முதுகை நிமித்தி அடுத்த பக்கம் துப்பலாமா என்றால் துப்பலாம். எனவே கிபிலா என்கிற அந்த திசை நேரடியாக வருகின்ற போது அங்கே அதனுடைய சங்கை குறையாக போயிடும். அதனால் அது கிபிலாவை நோக்கியதாக வரப்போகிறது என்கிற கருத்தை சொல்லுகிறார்கள். என்றாலும் அந்த ஜாபிர் அலி அல்லாஹ்வுடைய சம்பவம் கிபிலாவை நோக்கியவராக என்ற அந்த வாசகம் வருவதால் அது இதனோடு மோதி நிற்கிறது. ஆக இவ்வாறு அறிஞர்கள் சில சில விள வித்தியாசங்களான பத்வாக்களை கொடுத்திருக்கிறார்கள். என்றாலும் அன்பிற்குரிய சகோதரர்களே, இதிலே எல்லாமே ரசூலுல்லாவோடு வந்த செய்தி என்றாலும் உம்மத்துக்கு வெளிப்படையாக அவர்கள் சொன்ன செய்தி இது என்கிறதால் நாங்கள் இதிலே நாங்கள் ஒரு பிழையை செய்துவிடக் கூடாதல்லவா? சில வேளையாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட முறையில் செய்த ஒரு காரியம் என்ற அடிப்படையில் அவர்கள் சமுதாயத்துக்கு தடை செய்துவிட்டு அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தால் அவர்கள் செய்திருக்கவும் கூடும் என்ற கருத்தும் இருப்பதால் சர்ச்சையோடு நாங்கள் ஒன்றை செய்வதொன்றிருக்கிறது, சர்ச்சை இல்லாமல் செய்வதொன்றிருக்கிறது. நமது பாத்ரூம்களை பில்டிங்குக்குள்ளே இருந்தாலும் நாலு செவராக இருந்தாலும் கிபிலாவை நோக்கி அமைக்காமல் இருப்போம். முன்னோக்கியோ பின்னோக்கியோ அமைக்காமல் இருந்தால் சரியானே அது எல்லோருக்கும் உசிதமானது. இப்ப நம்முடைய வீட்டுக்கு கிபிலாவை நோக்கி பின்னோக்கவும் கூடாது முன்னோக்கவும் கூடாதுங்கிற ஒரு அறிஞர் வருகிறார். டொய்லெட்டை நாம் காட்டுகிறோம், அவர் போக வேண்டியது தேவை. அவர் என்ன செய்வார்? சங்கடப்படுவார். சரியா? அவருடைய ஆய்வில் அவர் வந்து அது சரி வராது என்று சொல்லுவார். அது ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னா அதை தன்னிடப்ப நபி செஞ்சது என்னது, அது வந்து அது தனிப்பட்ட விஷயமா இருக்கலாம். இமாம்கள் சொன்ன மாதிரி பல இமாம்கள் அந்த கருத்து சொன்ன மாதிரி சரியானே என்று சொல்லிவிடலாம். எனவே அதில் அவர் சொன்னால் சொல்லட்டும், அது வேறு விடயம் என்று நாம் கூறலாம். நம்மளுக்கு முழுமையா எந்த சர்ச்சையும் இல்லாமல் செய்யக்கூடிய விடயம் என்ன? கிபிலாவை நோக்கி அமைக்காமல் முன்னோக்கவும் இல்லாமல் பின்னோக்குறதும் இல்லாமல் அழகாக எங்களுடைய பாத்ரூமில் அமைத்துக் கொள்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இது ஆக பேணுதலும் சலாமத்தும் ஒரு சிக்கல் இல்லை. இப்ப நாங்கள் அமைத்து விட்டோம், என்ன செய்வது என்றது அடுத்த கேள்வி வரும், சரிதானே? அப்ப இந்த வேளையில் சங்கடமாக இருக்கிறதா? இப்படி அமைத்து விட்டோம், சங்கடமாக இருக்கிறதா? அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு கூறுகின்ற மாதிரி நாங்கள் சிரியாவிற்கு சென்றோம், கொஞ்சம் என்ன செஞ்சோம், கிப்லாவை நோக்கியமா இல்லாமல் சாய்ந்தோம், இஸ்திக்பார் செய்தோம் என்று அவர்கள் நபிகளாருடைய அந்த கூற்றை வைத்து அந்த சஹாபி செயற்படுகிறார். சரியா? இல்லை உங்களுக்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய செயலில் இருந்து விளங்கின மாதிரி அது பொது சட்டம்தான் என்று நாம் விளங்கினால் அந்த பொது சட்டத்தின்படியே நான் செய்ய போகிறேன், நபிகளாருடைய கூற்றை கவனிக்க தேவையில்லை என்று கருதினால் அது நீங்கள் அந்த ஹதீஸ்களை விளங்குகின்ற விதம். அந்த அடிப்படையிலும் இமாம்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பல இமாம்கள் அந்த கருத்தை என்ன செய்கிறார்கள், கட்டடமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, முன்னுக்கு தடை இருந்தாலும் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இவ்வாறான நிலையிலே முடியுமான அளவிற்கு சரியானே நாம் சலாமத்தானதை தேர்ந்தெடுப்போம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழி வழிகாட்டலை தெளிவாக நாங்கள் ஆதாரத்தோடு பின்பற்றி சந்தேகத்துக்கு அப்பால் நாங்கள் ரசூலுல்லாஹை உண்மைக்குண்மையாக இஹ்லாஸோடு உள்ள உளப்பூர்வமாக எங்களுடைய செல்லிலே, எங்களுடைய செயலிலே, எங்களுடைய வீட்டு நடவடிக்கைகளிலே, எங்களுடைய முகபாவங்களிலே, அது மாதிரியாக எங்களுடைய நபிகளார் எங்களுடைய உடல் ரீதியான சில விடயங்களை வழிகாட்டின அவைகளிலே எல்லாவற்றிலும் நாங்கள் அந்த ரசூலுல்லாவை உவப்போடு பின்பற்றி மறுமையில் நாங்கள் ஈடேற்றம் பெறுவோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.